வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கதவடைப்பு இல்லை, சுமந்திரனுக்கு சாட்டையடி கொடுத்த வவுனியா வர்த்தகர் சங்கம். யாழில் படுகொலை செய்யப்பட்டவருக்கு நீதி கோரி உடலத்துடன் வீதிக்கிறங்கிய மக்கள். மன்னார் போராட்டத்தை தொடர்வதற்கான பேச்சுவார்த்தை எடுக்கப்பட உள்ள இறுதி முடிவு. செம்மணியில் மீண்டும் அகழ்வு பணி, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. யாழ் பல்கலையில் செஞ்சோலை படுகொலை நினைவேந்தல்கள். யாழ் போதனாக்கு பேரிழப்பு, சத்திர சிகிச்சை நிபுணர் சுதர்ஷன் திடீர் மறைவுக்கு சத்தியமூர்த்தி இரங்கல். இலங்கையில் இன்று காலை அடுத்தடுத்து கோர விபத்து, பலரின் நிலை கவலைக்கிடம். பயங்கர ஆயுதங்களுடன் கட்டுநாயக்க விமான நிலைய பாதுகாவலர் கைது. ஜம்மு காஷ்மீரில் திடீர் வெள்ளப்பெருக்கு, இதுவரை 46 பேர் பலி, பலரின் நிலை கவலைக்கிடம். ஏர் கனடாவில் பயணம் மேற்கொள்வோருக்கு முக்கிய தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியால் எதிர்வரும் திங்கட்கிழமை அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள கதவடைப்புக்கு ஆதரவு வழங்க முடியாதென வவுனியா வர்த்தகர் சங்கத்தின் நிர்வாக சபை தீர்மானித்துள்ளதாக அதன் தலைவர் கே. கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியால் எதிர்வரும் திங்கட்கிழமை அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள கதவடைப்புக்கு ஆதரவு வழங்க முடியாதென வவுனியா வர்த்தகர் சங்கத்தின் நிர்வாக சபை தீர்மானித்துள்ளதாக அதன் தலைவர் கே. கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் அதிகரித்துள்ள இராணுவ பிரசன்னம் மற்றும் முல்லைத்தீவு முந்தையன்காட்டில் இடம்பெற்ற சம்பவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வடகிழக்கு தழுவிய ரீதியில் எதிர்வரும் திங்கட்கிழமை ஹர்த்தால் ஒன்றை மேற்கொள்வதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. குறித்த கதவடைப்புக்கு வவுனியா மாவட்ட வர்த்தகர் சங்கம் தமது ஆதரவினை வழங்க வேண்டும் என வர்த்தக சங்கத்தின் பிரதிநிதிகளுடன் தமிழரசு கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் இரு தினங்களுக்கு முன்பாக நேரடியாக சந்தித்து ஆதரவு கோரியிருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பாக ஆராய்வதற்காக வவுனியா வர்த்தக சங்கத்தின் நிர்வாக சபை இன்று கூடியது. இதன்போது அநேகமான நிர்வாக சபை உறுப்பினர்கள் அன்றைய தினம் வியாபார நிலையங்களை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இதனை அடுத்து எதிர்வரும் திங்கட்கிழமை வியாபார செயற்பாடுகள் வழமை போன்று நடைபெறும் என்றும் வவுனியா வர்த்தகர் சங்கம் கதவடைப்புக்கு ஆதரவு வழங்குவதில்லை என்ற தீர்மானத்தையும் எடுத்துள்ளதாக அதன் தலைவர் கே. கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவில் படுகொலை செய்யப்பட்டவருக்கு நீதி கோரி கொல்லப்பட்டவரின் சடலத்துடன் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவில் படுகொலை செய்யப்பட்டவருக்கு நீதி கோரி கொல்லப்பட்டவரின் சடலத்துடன் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. புங்குடுதீவு தனியார் போக்குவரத்து சங்கத்தினர் மற்றும் மக்கள் இணைந்து இன்றைய தினம் குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர்.
கடந்த 10ஆம் திகதி தனது வீட்டில் இருந்த வேளை வெட்டி படுகொலை செய்யப்பட்ட ஐயாத்துரை அற்புதராசா என்பவரின் கொலைக்கு நீதி வேண்டியும் கொலையாளிகளை விரைந்து கைது செய்ய கோரியும் இந்த போராட்டம் சுமார் 2 மணி நேரம் இடம்பெற்றுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருப்பு கொடியை பறக்கவிட்டு பதாதைகளை ஏந்தி கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் புங்குடுதீவு யாழ்ப்பாணம் இடையேயான போக்குவரத்து சேவைகள் இன்றைய தினம் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதா அல்லது தற்காலிகமாக கைவிடுவதா என்பது குறித்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றவர்களுடன் கலந்துரையாடி முடிவெடுக்கப்படும் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதா அல்லது தற்காலிகமாக கைவிடுவதா என்பது குறித்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றவர்களுடன் கலந்துரையாடி முடிவு எடுக்கப்படும் என்று மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். குறித்த போராட்டத்தை குறித்த காலப்பகுதிக்குள் கைவிடுமாறு கோரி அரசாங்க அதிபரினால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு பதில் வழங்கும் வகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னாரில் இரண்டாம் கட்ட காற்றாலை அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வை முற்றிலும் நிறுத்த கோரி மன்னார் தீவு மக்கள் சுழற்சி முறையில் தொடர் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் மன்னார் மக்கள் சார்பாக 5 பிரதிநிதிகள் கொண்ட குழுவினர் நேற்று முன்தினம் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இந்த விசேட சந்திப்பின் உத்தியோகபூர்வ கடிதம் நேற்று மாலை மன்னார் பிரஜைகள் குழு தலைவரிடம் மன்னார் அரசாங்க அதிபரினால் கையளிக்கப்பட்டுள்ளது. காற்றாலை மின்சாரம் மற்றும் கனியமணல் அகழ்வை நிறுத்தக்கோரி முன்னெடுக்கப்பட்டு வரும் தொடர் போராட்டம் மன்னார் நகர மத்திய சுற்றுவட்ட பிரதான வீதி பகுதியில் 12வது நாளாக நேற்றும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் தொடர்பில் ஜனாதிபதியுடனான கூட்டத்தில் தற்காலிகமாக ஒரு மாத காலம் நிறுத்தி வைப்பதுடன் குறித்த காலப்பகுதியில் திட்டம் தொடர்பில் சாதகமான மற்றும் பாதகமான அறிக்கையொன்றை தயாரிப்பதற்கு மக்களின் கருத்துக்களை கேட்டு அறிவதற்கான தீர்மானமும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த தீர்மானம் தொடர்பான உத்தியோகபூர்வ கடிதம் எரிசக்தி அமைச்சினூடாக நேற்று மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு கிடைக்கப்பெற்ற நிலையில் குறித்த கடிதத்தை நேற்று பிற்பகல் சுமார் 5:50 மணியளவில் போராட்டத்தை முன்னெடுத்த மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை எஸ் மார்க்கஸ் அடிகளாரிடம் அரசாங்க அதிபர் கையளித்துள்ளார். குறித்த கடிதத்தை பெற்றுக்கொண்ட மார்க்கஸ் அடிகளார் போராட்டத்தை கைவிடுவது குறித்து மக்கள் பிரதிநிதிகளிடம் கலந்தாலோசித்து உத்தியோகபூர்வமாக அறிவிப்பதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மேலதிகமாக 8 வாரங்கள் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மேலதிகமாக 8 வாரங்கள் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த பகுதியில் மேலும் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என்பதற்கான சான்றுகள் காணப்படுவதால் மேலும் அகழ்வு பணிகளை மேற்கொள்ள 8 வார காலப்பகுதி தேவைப்படுவதாக மன்றில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டதை அடுத்தே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு நேற்று யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் கடந்த 6ஆம் திகதி வரையில் 32 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் தற்போது பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவற்றின் மூன்றாம் பகுதி பணிகள் எதிர்வரும் 22ஆம் திகதி மீள ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் 20ஆம் திகதி மேலும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ள பகுதிகளில் துப்புரவு பணிகள் மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணியில் மேலும் மனித புதைகுழிகள் இருப்பதற்கான சான்றுகள் காணப்படுவதனால் தற்போது அனுமதி வழங்கப்பட்டுள்ள காலத்திற்கும் மேலதிகமாக மேலும் 8 வார காலப்பகுதி தேவைப்படுவதாக மன்றில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அதற்கான பாதேடுகளை தயாரித்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மன்று கட்டளையிட்டுள்ளது. இதேவேளை கடந்த 6ஆம் திகதி வரையில் கட்டம் கட்டமாக 41 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 147 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்த நிலையில் 133 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செஞ்சோலை படுகொலையின் 19ஆம் ஆண்டு நினைவேந்தல்கள் பல்வேறு பகுதிகளில் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டன.
செஞ்சோலை படுகொலையின் 19ஆம் ஆண்டு நினைவேந்தல்கள் பல்வேறு பகுதிகளில் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டன. அந்த வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் யாழ் பல்கலைக்கழக பிரதான வளாகத்தில் அமைந்துள்ள சுற்றுவட்டத்தில் நினைவேந்தல் நிகழ்வானது நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
யாழ் போதனா வைத்தியசாலையில் நீண்ட காலமாக சேவையாற்றிய சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் சுதர்ஷன் திடீரென உயிரிழந்தார் என்ற செய்தி மருத்துவ உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளதாக போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் நீண்டகாலமாக சேவையாற்றிய சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் சுதர்சன் திடீரென உயிரிழந்தார் என்ற செய்தி மருத்துவ உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளதாக போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தா. சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். தனது சமூக வலைதள பதிவில் வெளியிட்ட இரங்கல் செய்தியில் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், மருத்துவம் என்பது ஒரு சேவையாகவும் ஒரு ஒப்பற்ற தர்மமாகவும் இருந்த காலத்தில் மனிதாபிமானமும் உயிருக்காக போராடும் உறுதியும் கூடிய மருத்துவராக வைத்தியர் சுதர்ஷன் விளங்கினார். அவசர சத்திர சிகிச்சைகள், அரிய வகை அறுவை சிகிச்சைகள் மற்றும் மருத்துவ கல்வி பயிற்சிகளில் அவர் செய்த பங்களிப்பானது யாழ் மருத்துவ குடும்பத்தில் நீண்ட நாட்கள் நினைவு கூறப்படும். அவரது பணிவும் நோயாளிகளுடன் கொண்ட நெருக்கமான உறவும் அவரை நோக்கி வரும் எதுவும் ஒரு மருத்துவரின் மேன்மை என்பதற்கான சான்றாக இருந்தது. மருத்துவ மாணவர்களிடையே அவர் ஒரு முன்மாதிரியாகவும் வழிகாட்டியாகவும் திகழ்ந்தார். மரணவாசல் அருகிலும் உயிரை காக்க முடியும் என்ற நம்பிக்கையை தொடர்ந்து பலரை மீட்டவர். அவரின் திடீர் மறைவு யாழ் போதனா வைத்தியசாலைக்கும் இலங்கை மருத்துவத்துறைக்கும் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாகவும் இருக்கின்றது. அவரது குடும்பத்தாருக்கும் சக ஊழியர்களுக்கும் நோயாளிகளுக்கும் மருத்துவ மாணவர்களுக்கும் எமது ஆழ்ந்த இரங்கலையும் உணர்வுபூர்வமான அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு நல்ல மருத்துவர் ஆயுளை நீட்டிக்கின்றார். ஆனால் ஒரு சிறந்த மருத்துவர் நம்பிக்கையை உயிராக்குகின்றார். வைத்தியர் சுதர்ஷன் அந்த சிறந்தவர்களில் ஒருவராகவே இருந்தார். அவரது ஆத்மா சாந்தியடையட்டும் என்று யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தா. சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
பதுளை மகியங்கனை பிரதான வீதியில் துன்ஹிந்த வளைவுக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியுடன் பேருந்து மோதியதில் 10 பேர் காயமடைந்துள்ளனர்.
பதுளை மகியங்கனை பிரதான வீதியில் துன்ஹிந்த வளைவுக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியுடன் பேருந்து மோதியதில் 10 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக பதுளை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஹாலி எல உடுவர பகுதியைச் சேர்ந்த குழுவொன்றை ஏற்றிச் சென்ற தனியார் யாத்திரை பேருந்து கண்டி நோக்கிச் சென்றபோது துன்ஹிந்த வளைவுக்கு அருகில் பாதையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பேருந்தில் 30 பேர் பயணித்துள்ள நிலையில் காயமடைந்தவர்கள் பதுளை போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் காயமடைந்த பலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் எல்ல வெள்ளவாய பிரதான வீதியின் ராவணா எல்ல நீர்வீழ்ச்சிக்கு அருகில் முச்சக்கர வண்டியும் சொகுசு கப்ரக வாகனமும் ஒன்றுக்கு ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த 6 பேர் காயமடைந்த நிலையில் தெமோதரை மற்றும் பண்டாரவளை வைத்தியசாலைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்கள் பதுளையை சேர்ந்தவர்கள் என்பதுடன் சம்பவம் தொடர்பில் எல்ல காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
மினுவாங்கொடை வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள வீடொன்றிலிருந்து T56 ரக துப்பாக்கி மற்றும் பல்வேறு ஆயுதங்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மினுவாங்கொட வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள ஒரு வீட்டிலிருந்து T56 ரக துப்பாக்கி மற்றும் பல்வேறு ஆயுதங்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மினுவாங்கொடை காவல் நிலைய அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த தகவலின் பேரில் இன்று நடத்தப்பட்ட சோதனையின் போது இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. விசாரணையில் சந்தேக நபர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பு அதிகாரியாக பணிபுரியும் 45 வயதுடைய மினுவாங்கொடை பகுதியைச் சேர்ந்தவர் என தெரியவந்துள்ளது. இதன்படி சந்தேக நபரிடமிருந்து T56 ரக துப்பாக்கி, ஒரு கை துப்பாக்கி, T56 ரக தோட்டாக்கள், கை துப்பாக்கி தோட்டாக்கள், 3 வாள்கள் மற்றும் 2 கத்திகளையும் காவல்துறையினர் மீட்டுள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் ஏற்பட்ட மேக வெடிப்பு காரணமாக 46 பேர் வரை உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன.
இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் ஏற்பட்ட மேகவெடிப்பு காரணமாக 46 பேர் வரை உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஜம்மு காஷ்மீரின் கிஷ்ட்வார் மாகாணத்தில் ஏற்பட்ட திடீர் மேகவெடிப்பு காரணமாக கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள சசோதி கிராமம் மச்சைல் மாதா புனித யாத்திரை செல்வதற்கான ஆரம்ப புள்ளியாகும். இந்த மேகவெடிப்பு காரணமாக இதுவரையில் 46 பேர் வரை உயிரிழந்துள்ளனர். PTI தகவலின்படி 46 உடல்களை மீட்பு பணியாளர்கள் வெளியே எடுத்துள்ள நிலையில் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இடிபாடுகள் மற்றும் சேறுகளில் இருந்து 167 பேரை பத்திரமாக மீட்டுள்ளனர். இவர்களில் 38 பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனடாவில் இருந்து ஏர் கனடா மூலம் இலங்கை, இந்தியா உட்பட வெளிநாடுகளுக்கு செல்ல தயாராவோருக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
கனடாவில் இருந்து ஏர் கனடா மூலம் இலங்கை, இந்தியா உட்பட வெளிநாடுகளுக்கு செல்ல தயாராவோருக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாரிய தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக பல விமான சேவைகளை ரத்து செய்துள்ளதாக ஏர் கனடா அறிவித்துள்ளது. 10,000க்கும் மேற்பட்ட விமான பணியாளர்கள் இன்று முதல் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. விமான பணியாளர்கள் வேலை நிறுத்தத்திற்கு முன்னதாக விமான சேவைகளை ரத்து செய்ய ஏர் கனடா முடிவு செய்துள்ளது. இன்று முதல் படிப்படியாக விமான சேவைகளை நிறுத்த ஆரம்பித்து வார இறுதிக்குள் சேவைகள் முழுமையாக தற்காலிகமாக நிறுத்தப்படும் என ஏர் கனடா அறிவித்துள்ளது. இந்த பாரிய தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் பாதிக்கப்படலாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.